ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு கணக்கு பாருமா. சுபஸ்ரீ கணக்கு பாரு. இப்போ இதில் வந்து மிகப்பெரிய எண்ணா என்ன, மிகச்சிறிய எண்ணா என்னன்றதை நம்ம கற்றுக்க போகிறோம். முதல்ல என்ன பண்ண போகிறோம்? மிகப்பெரிய எண்ணு, மிக சிறிய எண், மிக பெரிய எண், மிக சிறிய எண், மிகச்சிறிய எண். சரியா? பெரிய எண்ணுனா என்ன பண்ணணும்? எந்த நம்பர் பெரிய நம்பர்ன்றதை சொல்லணும், சின்ன நம்பர்னா என்னன்னு சொல்லணும். இது எத்தனை இலக்கத்துல இருந்து ஆரம்பிக்குது? நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம்? ஒன்றுகள், பத்துகள், 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், அப்புறம் கோடி, இந்த மாதிரி போகும் இல்லையா? அப்போ எப்படி நம்ம இதை எழுதலாம்? மிக பெரிய எண் அப்படின்னு சொல்லும்போது ஓர் இலக்க எண், ஈர் இலக்க எண், மூவிலக்க எண், நான்கு இலக்க எண், ஐந்து இலக்க எண், ஆறு இலக்க எண், ஏழு இலக்க எண், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க புக்கில். இது எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை நான் சொல்றேன். மிகப்பெரிய ஓர் இலக்க எண், ஓர் இலக்க எண், ஓர் இலக்கம்னா ஒன்னே ஒன்று தான் இருக்கணும். அப்போ என்ன வரும் இங்க? 9. என்னது? பெரிய எண்ணுனா ஒரே ஒரு இலக்கம்னா என்ன வரும்? 9. அதே மாதிரி இது 1. மிகப்பெரிய ஈர் இலக்க எண், ஈர் இலக்கம்னா 2மா. அப்ப என்ன வரும்னு சொல்லு சுபஸ்ரீ பார்க்கலாம். ஈர் இலக்க எண்ணா 2 நம்பர் வரணும். அப்ப 2 9 9. அதே மாதிரி மிகப்பெரிய மூவிலக்க எண், 3 இலக்கம் இருக்கணும், 3 இடம் இருக்கணும். மூவிலக்க எண்ண என்ன எழுதினோம்? 9 9 9 3 தடவை போட்டுடணும். அதே மாதிரி மிகப்பெரிய நான்கிலக்க எண், நான்கிலக்க எண், நான்கு இலக்கம்னா 4 9. என்ன பண்ணணுமா? 1 1 1 1 2 3 4 3 4 9. அதே மாதிரி அஞ்சாவது மிகப்பெரிய லட்சணம் எழுது, மிகப்பெரிய ஐந்து இலக்க எண், மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ண என்ன எழுதணும்? 5 9. எத்தனை 9? 5 9. 1 10 100 கமா 9 9 1 2 3 4 5 5 9 வந்துச்சு. இதுதான் மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் 9. மிகப்பெரிய ஆறு இலக்க எண், மிகப்பெரிய ஆறு இலக்கம்னா என்ன பண்ணிடணும்? ஆறு இலக்க எண்ண என்ன பண்ணுமா? பெரிய எண்ணா 6 9 6 1 2 3 4 5 6 6 9 1 10 100 9,99,999. மிகப்பெரிய ஆறு இலக்க எண். ஏழாவது போக முடியுமா? அடுத்து மிகப்பெரிய ஏழு இலக்க எண்ண 7 9. பெரிய எண்ண 9 9 போடணும். 7னா 7 இலக்கம், 6னா 6 9, 5னா 5 9, 2னா 2 9. மிகப்பெரிய 7 இலக்க எண், மிகப்பெரிய 7 இலக்க எண். பெரிய எண்ண என்ன பண்ணிடும்? 9 9 9. கரெக்டா? 1 10 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், அப்புறம் குரோர். 1 2 3 4 5 6 7. அப்போ இதான் 99,99,999. 7 இலக்கம் இருக்கா பாரு. 1 2 3 4 5 6 7 7 9. மிகப்பெரிய 7 இலக்க எண்ணா 7 9. மிகப்பெரிய 5 இலக்க எண்ணா 5 9. மிகப்பெரிய 6 இலக்க எண்ணா 6 9. மிகப்பெரிய 4 இலக்க எண்ணுனா 4 9. மிகப்பெரிய 3 இலக்க எண்ணா 3 9. ஈரிலக்க எண் மிகப்பெரிய எண்ணா 2 9. ஒரே ஒரு இலக்கம்னா ஒரே ஒரு 9. புரியுதா? இப்ப நம்ம சிறிய எண் போயிடலாமா? சிறிய எண்ணா என்ன பண்ணணும்னா இதுல வந்து மிகச்சிறிய ஈரிலக்க எண், மிகச்சிறிய ஈரிலக்க எண், மிகச்சிறிய ஈரிலக்க எண்ணா, ஈரிலக்கம்னா 2 இலக்கம். அப்போ 9 கூட 1 கூட்டினா 10. இதான் சிறிய எண்ணா 10. மூவிலக்க எண், மிகச்சிறிய மூவிலக்க எண்ணுனா 3 3 வரணும். 2 0 1. இதான் 1 2 3, 3 இலக்கம்னா 100. மிகப்பெரிய 4 இலக்க எண், 4 இலக்கம்னா 4 இடம் வரணும். அப்போ 1 2 3 1 1000. கரெக்டாமா? 1 2 3 1 4. 5 இலக்க எண், மிகச்சிறிய 5 இலக்க எண், சிறியனா 5 இலக்க எண். மிகச்சிறிய 5 இலக்க எண்ணுனா 5 இடம் வரணும். 1 2 3 1000 1 1 1 2 3 4 5. புரியுதாமா? அப்போ 6 இலக்க எண்ணா என்ன பண்ணணும்? 6 இலக்க எண்ணா 5 0 1 1 1 2 3 4 5. 6 இலக்க எண்ணா 1 1 2 3 4 5 6. 6 இலக்கம் வந்துருச்சா? அப்போ எப்படி இதை வாசிக்கலாம்? 1 10 100 1000 10,000 லட்சம். 7 இலக்க எண், மிகச்சிறிய 7 இலக்க எண், மிகச்சிறிய 7 இலக்க எண்ணுனா 6 0 1 1, மொத்தம் 7 ஆயிடும். கரெக்டா? அப்போ 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. அப்போ 1 10 100 1000 10,000 லட்சம், 10 லட்சம். இப்போ மிக கவனமா பாரு. மிகச்சிறிய 2 இலக்க எண்ணுனா 10. மூவிலக்க எண்ணா 99 கூட 1 கூட்டினா 100. 4 இலக்க எண்ணா 999 கூட 1 கூட்டினா 1000. அதே மாதிரி 5 இலக்க எண்ணுனா கூட 9999 கூட 1 கூட்டினா 10,000. 99,000 கூட 1 கூட்டினா 1 லட்சம். அடுத்தது 9,99,099 கூட 1 கூட்டணும்னா 10 லட்சம். இதை கணக்கை இப்படிதான் எழுதணும். புரியுதா? மிகப்பெரிய எண், மிகப்பெரிய ஓர் இலக்க எண்ணா 9, பெரிய 2 இலக்க எண்ணா 2 9, மிகப்பெரிய மூணு இலக்க எண்ணா 999, 4 இலக்க எண் பெருசுனா 4 9 போடணும். மிகப்பெரிய 5 இலக்க எண்ணா 5 9 போடணும். மிகப்பெரிய 6 இலக்க எண்ணா 6 9 போடணும். மிகப்பெரிய 7 இலக்க எண்ணா 7 9 போடணும். புரியுதா? 7 9 போடணும். இதுதான் கணக்கு.
மிகச்சிறிய எண்ணா ஈரிலக்க எண்ணா 10, மூவிலக்க எண் சிறியதுன்னா 100, நான்கு இலக்க எண்ணுனா 3 0 1 1 1000, ஐந்து இலக்க எண்ணுனா 4 0 1 1 சேர்த்தா 5 இலக்கம் வந்துடும். ஆறு இலக்க எண்ணுனா 5 0 1 1, ஏழு இலக்க எண்ணா 6 0 1 1 போட்டால் 7 இலக்கம் வந்துடும். புரிஞ்சுதாம்மா? சரிம்மா, போயிட்டு வாம்மா. Thank you friends. வாங்கம்மா, வாங்க. நீங்கள் தானே வந்தது.